ஹெர்குலஸின் உழைப்புகள்.
Introduction.
Hercules எவ்வாறு செயல்படத் தொடங்கினார்? உண்மைகள் தேவையற்றவை, ஆனால் அந்த கூற்று உண்மைதான். எனவே நாம் இப்போது ஆயிரமாண்டு காலத்தில் வாழ்கிறோம் என்பதை நமக்கு நினைவூட்டுவது தேவையற்றது. அடக்குமுறை என்பது கேள்விப்படாதது, அநீதி என்பது தெரியவில்லை, வறுமையைப் போலவே நாம் அதை ஒருபோதும் குறிப்பிடுவதில்லை. எல்லா இடங்களிலும் அமைதியும் செழிப்பும் நிலவுகிறது, உலகம் முழுவதும் தர்மம் ஆட்சி செய்கிறது. இருப்பினும் மனிதர்கள் பொய் சொன்ன, ஏமாற்றிய, ஒடுக்கப்பட்ட, ஒருவருக்கொருவர் தொண்டையை அறுத்த, ஒருவருக்கொருவர் பைகளைத் தேர்ந்தெடுத்த ஒரு காலம் இருந்தது. ஒரு வர்க்கம் அதிகமாக சாப்பிட்டபோது, மற்றொரு வர்க்கம் பட்டினி கிடந்தபோது, ஒரு வர்க்கம் தங்கள் அரண்மனைகளில் ஊதா மற்றும் மெல்லிய துணியை அணிந்து ஒரு பயங்கரமான வடிவத்திற்கு தங்களை நிரப்பிக் கொண்டபோது, மற்றும் பட்டறையில் லாசரஸ் ஒரு எலும்புக்கூடாக மாறும் அளவுக்கு பட்டினி கிடந்தபோது, ஒரு மந்தமான சீருடையில் மற்றும் பச்சை உணவு. எனவே உலகம் அதன் தற்போதைய ஆசீர்வதிக்கப்பட்ட நிலையை அடைய ஒரு அற்புதமான முன்னேற்றத்திற்கு உட்பட்டிருக்க வேண்டும். இது எப்படி சாத்தியமானது? ஹெர்குலஸ் மூலம் அவர் ஒரு தெளிவான நோக்கத்திற்காக இரண்டாவது தொடர் உழைப்பைச் செய்தார். மாஸ்டர் தனது நாற்காலியில் இருந்து மிதக்கும் கடல் மற்றும் அவருக்குக் கீழே மிஸ்டர் வைல்டின் ஆல்டாஸ் போல பரவியிருந்த பூமியின் மீது மிக அற்புதமான வானத்தை பார்த்து, நிலத்திலும் கடலிலும் நிலவிய முட்டாள்தனத்தை பார்த்தார். அந்த காலத்தில் கடல் துன்மார்க்கமும் நில துன்மார்க்கமும் இருந்தது. பிரிட்டிஷ் தார் கூட தாரை தொட்டு மாசுபடாமல் இருப்பது சாத்தியமில்லை என்பதால் நாங்கள் கடல் என்று சொல்கிறோம். இதையெல்லாம் பார்த்த மாஸ்டர் ஒரு மில்லியன் முறை கோபமடைந்தார். கோபத்தில் அவர் தனது இடியை பிடித்தார். ஆனால் அவர் இந்த தீர்வை எத்தனை முறை முயற்சித்திருக்கிறார் என்பதை நினைவில் கொண்டு, ஒரு கூட்டத்தின் மீது நீங்கள் சுடும்போது யாரை நீங்கள் அடித்து இழக்கிறீர்கள் என்பதை பார்க்க இது ஒரு வாய்ப்பு என்று நினைத்து, அதை மீண்டும் கீழே வைத்துவிட்டு தலையை சொறிந்தார். அந்த மக்களை என்ன செய்வது? என்றார் மாஸ்டர். மினெர்வா, உங்களுக்கு உங்கள் சொந்த தலை இருக்கிறது, நான் அதை எப்படி சரிசெய்வது? நீலக்கண்ணுள்ள தெய்வம் ஒரு தியான தோரணையை எடுத்து, ஒரு கணம் யோசித்த பிறகு, தனது ஆள்காட்டி விரலின் பல்லால் தனது பளிங்கு நெற்றியை தொட்டு, நான் அதை கண்டுபிடித்துவிட்டேன். தெய்வங்கள் மற்றும் மனிதர்களின் தந்தையே, உங்கள் மகன் ஹெர்குலஸை தனது கதாயுதத்துடன் அவர்களிடையே அனுப்புங்கள் என்றாள். அவர் விரைவில் அவர்களின் விவகாரங்களை தீர்த்து வைப்பார். ஹெர்குலஸ் தனது கதாயுதத்துடன் என்றார் ஜூபிடர். என் மகளே, அதை வைத்து அவர் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்குத் தெரியவில்லை. அதை வைத்து அவர் அரக்கர்களை கொல்ல முடியும், ஆனால் அவர் எப்படி தவறுகளை சரிசெய்வார்? தவறுகள் அரக்கர்கள், தெய்வம் பதிலளித்தது, பூமியில் பெரிய தவறுகள் செய்யப்படுகின்றன. ஹெர்குலஸ் தனது கதாயுதத்தால் அரக்கர்களை கொல்கிறார். அதே கருவியைக் கொண்டு அவர் ஞானத்தையும் விவேகத்தையும் மனிதர்களின் தலைகளில் தாக்குகிறார்.
வியாழன் தனது கிரீடத்தை காற்றில் வீசி அதை பிடித்துக்கொண்டு வான மண்டபத்தைச் சுற்றி மூன்று முறை நடனமாடினார். ஆஸ்குலா லிபாவிட் நாட்டே என்று விர்ஜில் தெளிவான ஆங்கிலத்தில் சொன்னது போல் தனது மகளை முத்தமிட்டு அவரது தொண்டையை கிழித்து ஹெர்குலஸை அழைத்தார். இதோ கவர்னர். கடவுள் போன்ற தலைவரின் ஆழமான குரல் அழைத்தது, என் வழியில் ஏதாவது இருக்கிறதா? டூஜோர் ஸ்பிரட், உங்களுக்கு தெரியும். பிரெஞ்சு பேசாதே பையன் என்றார் எஜமானர், அந்த மொழி வீரம் நிறைந்தது அல்ல. நீங்கள் அங்கே இருக்கும் அந்த நிலக்குவியலுக்குச் சென்று உங்கள் அத்தையுடன் ஒரு சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மினெர்வா அதைச் செய்யலாம் என்கிறார். நீங்கள் ஏன் சர்வவல்லமையுள்ளவர் ஐயா என்று ஹெர்குலஸ் பதிலளித்தார், நிச்சயமாக உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆம் ஆம் என்று எஜமானர் லேசான இருமலுடன் கூறினார், நான் வழக்கமான விசாரணைகளைச் செய்தேன். ஆனால் அதை பொருட்படுத்த வேண்டாம். தாமதம் ஆபத்தானதாக இருக்கும்போது சண்டையிடுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. எனவே மேலும் சம்பிரதாயமின்றி என்னை வற்புறுத்தி என் வேலையை தொடருங்கள். உங்கள் கைத்தடியை வெட்டுங்கள். நான் அப்படிச் செய்தால் ஹெர்குலஸ், நான் அதை எப்படி பயன்படுத்துவது? இருப்பினும் அவர் இந்த எண்ணத்தை தனக்குள்ளேயே வைத்திருந்தார், மேலும் தனது தந்தையின் வேண்டுகோளுக்கு முழு உற்சாகத்துடன் கீழ்ப்படிந்தார். வானத்தின் ஆழமான வானத்தில் மிகவும் இனிமையான பயணத்திற்குப் பிறகு அவர் பிரிம்ரோஸ் மலையில் இறங்கினார். எனக்குத் தோன்றுகிறது என்று தேவதூதர் தனது சாகசங்களுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டு, நான் டான் குயிக்சோட்டைப் போலவே இருக்கிறேன், கொஞ்சம் கொழுப்பாக இருக்கிறேன் என்று கூறினார். Chapter ஒன்று. முதல் உழைப்பு. ஹெர்குலஸ் எப்படி சிவப்பு சிங்கத்தை கொன்றார், அது நீமியன் சிங்கத்தைப் போல வலிமையானது மற்றும் இன்னும் சக்தி வாய்ந்தது. ஹெர்குலஸ் தாக்கிய முதல் அசுரன் ஒரு பொதுவான மற்றும் கொடூரமான சிங்கம், அதற்கு நீமியன் சிங்கம், சிங்கம் வாலஸை குறிப்பிடவில்லை, ஒரு பூனைக்குட்டி. இந்த சிங்கம் நான்கு கால்கள் அல்ல, ஆனால் இரண்டு கால்கள் கூட இல்லை, ஏனென்றால் ஹெர்குலஸ் நிற்க ஒரு காலை கூட விட்டு வைக்கவில்லை. அது ஒரு இரு கால் மிருகம், ஆனால் என்ன ஒரு மிருகம். அவர் இரண்டு தோள்களிலும் ஒரு வகையான மஞ்சள் விளிம்புடன் ஒரு சிவப்பு கோட் அணிந்திருந்தார், மேலும் ஒரு மேனிக்கு பதிலாக அவர் கழுத்தில் ஒரு கடினமான கருப்பு காலர் அணிந்திருந்தார். அவரது தலை சிறுநீரக வடிவ சீப்பு போன்ற கருப்பு துணியால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது, அதில் இருந்து வெள்ளை மற்றும் சிவப்பு இறகுகளின் பெரிய இறகுகள் நீண்டிருந்தன. அவரது திறமையான முன்கால் அல்லது கை ஊதா நிற இரத்தத்தால் சொட்டக்கூடிய இரும்பு ஆயுதத்தால் ஆயுதம் ஏந்தியிருந்தது. அவரது கண்களில் இருந்து மின்னல் மின்னியது, மேலும் அவர் நெருப்பு, புகை மற்றும் சிவப்பு சூடான பீரங்கி குண்டுகளை உமிழ்ந்தார். அவர் நொறுக்கப்பட்ட மற்றும் சிதறிய சடலங்களுக்கு மத்தியில் எரியும் நகரங்கள் மற்றும் இரத்தத்தில் நனைந்த தளங்கள் மீது நடந்து இறக்கும் மற்றும் இறந்தவர்களை மிதித்தார். அவரைச் சுற்றி அலறல்களும் நிந்தனைகளும் கோபமும் பரிதாபமும் கலந்த அழுகைகளும் இருந்தன. அவரது குட்டிகளின் ஒரு படை அதே அளவு கடுமையானது அவரை பின்தொடர்ந்தது. அவர்கள் கூழாங்கல் வீதிகளில் மென்மையான மற்றும் மென்மையான பெண்களை முடியால் இழுத்துச் சென்றனர், சிறிய குழந்தைகளை துண்டு துண்டாக கிழித்து.
பலவீனமான முதியவர்களின் தாடைகளை கிழித்தனர். அவர் பூமியை பாழாக்கினார், வானத்தை யுகங்களாக அவமானப்படுத்தினார். அவர் ஆரம்பத்திலிருந்தே ஒரு கொலையாளி, அவருடைய பெயர் போர். மக்கள் இந்த சிங்கத்தை வணங்கினர், அவர்கள் அவருக்கு புகழ்ச்சி மற்றும் மகிமையின் பாடல்களை பாடினர், மேலும் அவர்களின் வழிபாட்டுத் தலங்களில் அவரது மரியாதைக்குரிய கோப்பைகளை தொங்கவிட்டனர். அவர்கள் அவரது குழந்தைகளை மகிமைப்படுத்தினர், அவர்கள் அவர்களை அழகாகக் காட்ட நேர்த்தியான ஆடைகளை அணிவித்து. பெரிய பெயர்களை அழைத்தனர், கேப்டன், கர்னல், ஜெனரல் மற்றும் ஃபீல்ட் மார்ஷல், மற்றும் சிலவற்றை அவர்கள் பிரபுக்கள் என்ற பெயரில் வணங்கினர். பெண்கள் அவர்களை தடவி, தட்டிக் கொடுத்து, அவர்களை பார்த்து சிரித்தனர், அவர்களுடன் விளையாடி, தங்களை முழுமையாக உணர வைத்தனர். அவர்கள் தங்கள் அமைதியான ரசிகர்களை பொறாமைப்பட வைத்தார்கள். அவர்கள் தங்கள் மந்தைகள் கடந்து செல்வதை பார்க்க ஜன்னல்களுக்கு ஓடி, நடனமாடி, எக்காளங்கள் மற்றும் ட்ரம்ஸின் சத்தத்திற்கு கொடூரமாக தெரிந்தனர், மேலும் பால்கனிகள் மற்றும் உயரமான இடங்களிலிருந்து அவர்களுக்கு கைகளை முத்தமிட்டனர். சுருக்கமாகச் சொன்னால், அவர்கள் தங்கள் முழு பலத்தோடு அவர்களுக்கு உதவினார்கள், அவர்களை ஊக்கப்படுத்தினார்கள், ஆறுதல்படுத்தினார்கள். இந்த சிவப்பு சிங்கக் குட்டிகள் சில சமயங்களில் ஒரு தலைவரால் ஏதேனும் ஒரு கோயில் அல்லது வழிபாட்டுத் தலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டன, அங்கு வாளை எடுப்பவர் எவரும் வாளால் இறந்துவிடுவார்கள் என்று அவர் முன்னிலையில் அடிக்கடி அறிவிக்கப்பட்டது. ஆனால் அவற்றின் மூர்க்கமான தன்மை அவர்கள் கேட்டதைப் புரிந்துகொள்வதைத் தடுத்தது, மேலும் அவர்கள் சிந்திக்க முயற்சிப்பது கண்டிப்பாகத் தடைசெய்யப்பட்டது, மேலும் அவர்களில் யாராவது கேள்விக்குரிய கொள்கையின்படி செயல்பட்டால், மீதமுள்ளவர்கள் அவரை இரக்கமின்றி அழித்துவிடுவார்கள். அவர்கள் சிந்திக்க சிறிதும் விருப்பம் இல்லாமல் இருக்க, சத்தம் மற்றும் கொந்தளிப்பான இசையைக் கேட்பதைத் தவிர, அவர்கள் நகர அனுமதிக்கப்படவில்லை, இது அவர்களை பகுத்தறிவுக்கு முற்றிலும் முரணான மன போதையில் வைத்திருந்தது. இது மிகவும் வசதியானது, ஏனென்றால் எந்தவொரு விலங்கும் அதன் குடல்கள் கிழிக்கப்பட்டதாலோ அல்லது அதன் கைகால்கள் ஜல்லியாக நசுக்கப்பட்டதாலோ மீதமுள்ள மரக்காலின் பின்னாலும் ஏற்படும் உணர்வுகளைப் பற்றி சிந்திக்கவும் சிந்திக்கவும் தொடங்கினால். ஒரு நாளைக்கு பதின்மூன்று காசுகளுக்கு அத்தகைய இனிமையான விஷயங்களில் ஈடுபட அது தயாராக இருக்காது, இருப்பினும் அதை அலங்கரிப்பது, அதை வற்புறுத்துவது மற்றும் சில நல்ல மனிதரை படகில் அழைப்பது அவசியம். குட்டிகளை ஒழுங்காக வைத்திருப்பது எப்போதும் எளிதானது அல்ல, மேலும் பெரும்பாலும், சில அற்பமான குற்றங்களுக்கு, அவற்றில் ஒன்றை ஒரு கம்பத்தில் கட்டி, அதன் தோலை விலங்குகளின் எலும்புகளால் அடிக்க வேண்டியது அவசியம், மீதமுள்ளவற்றின் ஆரோக்கியத்திற்காகவும், அவ்வப்போது பார்வையாளர்களின் பொழுதுபோக்கிற்காகவும். இந்த விலங்குகளும் அவற்றின் தந்தையும் ஒரு பெரிய தொந்தரவாக இருந்திருக்க வேண்டும், இதன் குறைப்பு சமூகத்திற்கு ஒரு சிறிய வரப்பிரசாதமல்ல, அது மிகவும் தெளிவாகவும் தெளிவாகவும் தெரிகிறது. அவற்றின் சொந்த இருப்பு அவற்றின் பெற்றோரின் இருப்பில் இருந்ததால். அவர்கள் பழைய சிவப்பு சிங்கத்தை அதன் சந்ததிகளை அழிப்பதன் மூலம் அழிக்க வேண்டியிருந்தது. எனவே, ஹெர்குலஸ் போர்வீரனின் தலையை வெட்ட வேண்டியிருந்தது. நீமியன் சிங்கத்தின் விஷயத்தில், அவர் அதை உடனடியாகச் செய்தார், ஆனால் இந்த விஷயத்தில், அவர் எடுத்த தேர்வு இன்னும் கொடூரமானது. இந்த முறை அவருக்கு கடினமான பணி இருந்தது.
போர் என்று அழைக்கப்படும் சிங்கம், மனிதர்களின் மனங்களிலிருந்து முதலில் அகற்ற வேண்டிய சில தவறான எண்ணங்கள் மற்றும் தப்பெண்ணங்களால் வளர்க்கப்பட்டு பராமரிக்கப்படுவதை அவர் கண்டறிந்தார். எனவே இதை நிறைவேற்ற முதலில் அவர் செயல்படத் தொடங்கினார். வாசகர் அறிந்திருக்க வேண்டிய தார்மீக மற்றும் அறிவுசார் தடியான, உண்மையில் பஞ்ச் தடி, தனது சர்வவல்லமையுள்ள தடியால் இந்த மிருகத்தின் இயல்பில் ஏதேனும் நன்மை இருக்கிறது என்ற தவறான கருத்தை அவர் நாடுகளின் மனங்களிலிருந்து பிடுங்கினார். அவர் போரின் மகிமையை வெளிப்படுத்தினார், அதை இரத்தக்களரி என்று சரியாக அழைக்க வேண்டும் என்று அவர்களுக்கு காட்டினார். ஒரு பன்றியின் பார்வையில் கூட அதை உயர்ந்ததாக மாற்றும் அளவுக்கு அவர் தீமையை உயர்த்தினார். அவர் அதை ஒரு அற்பமாக நசுக்கினார், பின்னர் மக்கள் அதை வேண்டுமென்றே கொலை செய்ததாகவும் அதை விட மோசமானது என்றும் நினைத்தார்கள். பகுத்தறிவின் அபத்தத்தை புத்திசாலித்தனமாக கேலிக்கூத்தாக மாற்றுவதன் மூலம் அவர் மனிதகுலத்தை, பெண்களை கூட, ஈபாலெட் மற்றும் தோள்பட்டை முடிச்சு உறவினர்கள் ஜெர்மன் என்றும், சீருடை அவர்களின் பார்வையில் உயிருடன் இருப்பதாகவும் நம்ப வைத்தார். அவர் ஒரு குழந்தையின் டிரம் எடுத்து அதை வாசித்தார். தெருக்களில் ஒரு பைசா ட்ரம்பெட் மூலம் அவர் கத்தினார். கடைசியில் மக்கள் கோல்ட் ஸ்ட்ரீம் இசைக்குழுவை பார்த்து சிரிக்கத் தொடங்கினர். அவர் புருவங்களை சுருக்கி, மேல் உதட்டில் மீசையை வைத்து, இத்தாலிய ஆர்கன் பாய் குரங்கைப் போல தொப்பி மற்றும் சிவப்பு கோட் அணிந்து, லார்ட் பேட்மேன் போல ரீஜன் தெருவில் மேலும் கீழும் நடந்து சென்றார். எந்த போலீஸ்காரரும் அவரை தூக்கத் துணியவில்லை. சிமிட்டுமுகம், அவர் எங்கு சென்றாலும் அவரது தாடையை தூக்கி சத்தியம் செய்தார். சிறுவர்கள் முதலில் அவரை பின்தொடர்ந்தனர், ஆனால் விரைவில் அவர்கள் ஜெனரலை பின்தொடர்ந்தனர். அவர் உணர்திறன் வாய்ந்த பெண்களுடன் இருந்தபோது, நரம்பு மண்டலத்தை தூண்டும் முறைகள், சக்கரத்தை உடைத்தல், சிலுவையில் அறையப்படுதல், உயிருடன் எரித்தல் மற்றும் பிற ஒத்த முறைகளை அவர் மகிழ்ச்சியுடன் விவரிப்பார். வரலாறு நமக்குச் சொல்கிறது, அந்த அழகான உயிரினங்கள் நோய்வாய்ப்பட்டு, வெளிரி, பயம் மற்றும் வெறுப்பால் மயக்கமடையும் வரை முன்பு நடைமுறையில் இருந்தன. பின்னர் அவர் அவர்களின் மென்மையான மனதில் பயோனெட்டுகள், தோட்டாக்கள், குண்டுகள் மற்றும் ராக்கெட்டுகள் பொதுவான மரணதண்டனை செய்பவரின் கருவிகளைப் போலவே இருக்கும் என்ற கருத்தை செலுத்தினார். உங்கள் எதிரிகளை நேசியுங்கள், இதற்கு நாங்கள் இனி கீழ்ப்படிய மாட்டோம், ஏனென்றால் நாங்கள் நேசிக்க எதிரிகள் இல்லை. சிமிட்டுமுகம், அவர்களை நேசியுங்கள் சிமிட்டுமுகம் என்ற கட்டளையின் அழகைப் பற்றி அவர் அனைத்து சபைகளிடமும் பேசினார். அவர்களின் தொண்டையை வெட்டுவது, அவர்களின் வயிற்றைக் கிழிப்பது, அவர்களின் மூளையை அடிப்பது போன்ற அதன் கீழ்ப்படிதலின் நிலைத்தன்மையை விளக்கினார். மேலும் டோனி புரு கண்காட்சியில் குடிபோதையில் இருந்த ஐரிஷ் மனிதனின் உதாரணத்தை பயன்படுத்தி அத்தகைய நடத்தை எவ்வளவு சரியானது மற்றும் பகுத்தறிவு என்பதை காட்டினார். படையெடுக்கும் இராணுவத்தின் அணிவகுப்பு மற்றும் நகரத்தின் மீதான புயலை அவர் விவரித்தார். மேலும் எரியும் வயல்கள் மற்றும் கூரைகள் மற்றும் படுகொலை செய்யப்பட்ட மக்களின் அழகான மற்றும் மயக்கும் படத்தை வரைந்தார்.
மனித உடலில் குளிர் எஃகு, ஈயம் மற்றும் நெருப்பின் விளைவால் ஏற்படும் முனகல்கள் மற்றும் வேதனையை அவர் தெளிவாக விவரித்தார். மேலும் மோலோக்கின் வழிபாட்டை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கான ஒரு புனிதமான திட்டத்துடன் இந்த விஷயத்தில் தனது பிரசங்கத்தை முடித்தார். இறுதியாக மக்களின் கண்கள் திறக்கப்பட்டன. பிரெஞ்சுக்காரர்கள் கூட போரை ஒரு தவறாகக் கண்டு இந்த மகிமை என்ற கேலிக்கூத்தை பார்த்து சிரித்தனர். சிங்கம் இப்போது ஒரு ஏழை, பலவீனமான, உதவியற்ற, சக்தியற்ற விலங்காக இருந்தது. ஹெர்குலஸ் அதை அமைதியாக கழுத்தை நெரித்தார்.